வணக்கம் மக்களே! இயக்குனர் ராம் இயக்கி பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகியுள்ள பறந்து போ படத்தோட இறுதி வசூல் எவ்வளவு தெரியுமா? இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. ஹலோ மக்களே, welcome to Cinema Thedal. Latest cinema அப்டேட்ஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ஆன் பண்ணுங்க. இயக்குனர் ராம் இயக்கத்துல வந்த பறந்து போ படம் யதார்த்தமான கதைக்களத்தோட மிர்ச்சி சிவா ஹீரோவா நடிச்சு அசத்திருந்தாரு. மலையாள நடிகை கிரேஸ் ஆண்டனி இதுல கதாநாயகியா நடிச்சு தமிழ் சினிமாவில் அறிமுகமாயிருக்காங்க. அஞ்சலி, அஜு வர்கீஸ், விஜய் யேசுதாஸ்னு பெரிய நட்சத்திர பட்டாளமே இதுல இருக்கு. படம் மக்கள் மத்தியில அமோக வரவேற்பு பெற்றுச்சு. விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் பிளாக் பஸ்டர் ஹிட் ஆகியிருக்கு. இப்போ இதோட இறுதி வசூல் தகவல் வந்திருக்கு. உலகம் முழுவதும் பறந்து போ திரைப்படம் சுமார் 11 கோடி ரூபாய் வசூல் பண்ணி மாஸ் காட்டியிருக்கு. இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நீங்க பறந்து போ படம் பார்த்துட்டீங்களா? படம் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க. அடுத்த சினிமா நியூஸ்ல சினிமா தேடல்ல மீண்டும் சந்திப்போம். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.